கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா? அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலைஞர் அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுறார். தனி நாடு வேண்டும், தனி தமிழ்நாடு வேண்டும், இன்ப திராவிட வேண்டும், ரெண்டு மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார்றார். இந்த அம்மா எழுந்து கேட்டதா, மிஸ்டர் அண்ணாதுரை, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. உடனே அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறோம், இந்த பொம்பளை எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னடா இப்ப போய் திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேக்குதுன்னு அண்ணா உட்காந்துட்டாரா. கலைஞர் உடனே எழுந்து சொன்னாரா, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்கள் தலைவர் ரெண்டு மணி நேரம் பேசினார், திராவிட நாடை பத்தி பேசினார், வரலாறு சொன்னார், இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார் திராவிட நாடு எங்க இருக்குது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
மூணு மாடி மேல அந்த அம்மா, கீழ்மாடியில கீழே மேலம்மா கீழே வேட்பாளர் பதினைஞ்சு பேரு. நான் சும்மா சொல்றேம்மா, வேற ஒண்ணும் இல்லை.
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்திலே பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறைந்த குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஏண்டா கொக்காலா ஓழி டிவித்த பரதேசி ஊராம் பணத்துல ஊரை சுத்துற ஒக்காலா ஓடி நரேந்திர மோடி ஓடுமா? தான் சொந்த சொத்தை நாட்டுக்கு தந்த எங்கள் ராகுல் காந்தி வேண்டுமா? அமரா தேஷ் குச் நஹீங்கா கித்தனை ஹே வக்காலா ஓழி உன் வாயில அத்தத்து வைக்க.
சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சேர்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுனா அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு, விட்டுனா அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு. இப்போ இல்ல இல்ல.
ஒரு கோடம்பாக்கம் ஐட்டம், ஒரு கோடம்பாக்கம் ஐட்டத்தை கூட்டின்னு வந்து, அவ பேர் நம்ம விந்தியாவான். இதோ யாரோ கமெண்ட்ல சொல்றாங்க, அவ பேர் வந்து விந்தியாவான். அவ சங்கமம் படத்துல நடிச்சான். அது ஒரு number one item, Andhra piece அது. பெங்களூர்ல போய் அங்க ஐட்டமா இருந்து இங்க ஹைதராபாத், ராஜமுந்திரி அங்கெல்லாம் லாட்ஜில் தொழில் பண்ணி ஒசூர்ல ஒரு ஷூட்டிங் போகும்போது அங்க ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த கடனை கேட்க போகும்போது என்னை வந்து அவன் கற்பழிச்சிட்டான ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்ல கொடுத்து உடனே போலீஸ் இந்த விந்தியாவை கொண்டு போய் ஓசூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கற்பழிச்சிட்டானான்றதுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டை பண்ண உடனே டெஸ்ட் பண்ண டாக்டர்லாம் அதிர்ச்சி ஆயிட்டான், அதிர்ந்து போயிட்டான். அந்த கற்பழிப்புன்றது இங்க பண்ணவே தேவையில்லை, இதுக்கு கற்பே கிடையாதுங்க, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, இது நம்பர் ஒன் பிளாட்ஃபார்ம் ஐட்டம், முதல்ல வெளியே கொண்டு போங்கன்னாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியலில் பாதி பேர்கிட்ட போனவ நான் கருணாநிதியை கேட்கிறேங்கிறேன். கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் பொறு. இல்ல அதுதான் நீ ஒரு குப்பை கும்பலை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை மம்மால அடியே.
உனக்கு கொஞ்சம் நெஞ்ச அரிப்பல்லடி, நீ கெட்ட கேடு. கருணாநிதியை கேட்கிறேன். அவ அவ அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்ற, கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும். எங்கே வர வேண்டும்?
கீழே இருந்தால அதிமுக தொண்டர்லாம் அவெல்லாம் என்ன சொன்னான், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம். நான் என்னடா நினைச்சேன்னா, ஏண்டா முப்பத்தி ரெண்டு வருஷமா நடராஜன் முட்டி போட்டு மேய்ஞ்சி கூட அம்மாவாக்க முடியல, இவனுங்க எப்படி ஆக்குவான்னு பார்த்தேன்.
எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா, எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா? அதை யார்கிட்ட கேட்கிற? உனக்கு பிள்ளை இல்லைங்கிறது எங்க தப்பா? அதை கூட கேட்க வேண்டிய நேரத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல கேட்டிருந்தா கூட முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இப்ப கேட்கிறியே, இனிமே நீ முயற்சி பண்ணாலும் ஆக போறதில்ல, நான் பகிரத முயற்சி பண்ணாலும் நடக்க போறதில்லை.
ரெண்டு ஐட்டம் இருந்தா பார்த்தியா அதிமுக அந்த சிஆர் சாஸ்திரின்னு ஒருத்தர் இருப்பா, பழைய அண்டா கலாய் போச்சு கலாய் போச்சு கலாய் போச்சு, வாடகை விட்டு கிளம்பிச்சே போச்சு அந்த அண்டா. அந்த அண்டா தான் காலைல வந்து நிற்பா. எங்க அம்மாவுக்கு இப்பதான் நான் தலை வாரினேன், பின்னல் வேணா கொண்ட போடுன்னு சொன்னாங்க. இட்லி சாப்பிட்டாங்க, சாம்பார் ஊத்தினேன், ஏண்டி சரசு பருப்பு மசியலன்னு கேட்டாங்க. இது அம்மா பருப்பு மசியலம்மான்னு சொன்னேன். சசிகலான்னு சொல்லி பாரா, சசிகலா சொல்லாத, சின்னம்மா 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 சொன்னாங்களா இல்லையா? இப்ப போய் சசிகலான வேலைக்காரி வேலைக்காரி தானே பரண்டு பரண்டு நக்குனீங்க பொட்டப்பா.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஒருத்தன் வேலுமணின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் பார்க்க எப்படி தெரியுமா இருப்பான்? இன்னும் பாம்பேக்கு போய் ஆபரேஷன் மட்டும் தான் பண்ணல. ஆமா, அப்படியே தான் இருப்பான்.
உடனே நரேந்திர மோடி சொல்றான், ராகுல் காந்தி பப்பு அப்படின்னா என்னன்னு தெரியல ஹிந்தியில எனக்கு. குழந்தையா? இப்ப இந்த ஒரு மாசமா அவர் ஊரெல்லாம் சுத்தன உடனே இப்ப சப்புன்றாங்க.